විශේෂයෙන්ම ගුරුවරුන්ට වගකීමක් තියෙනවා.
முக்கியமாக ஆசிரியர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது.
දැන් බලන්නකෝ.
இப்படி பாருங்கள்,
වැටුප් වැඩිවීම පිළිබඳ දීර්ඝ උද්ඝෝෂණයක් තිබුණා.
அதாவது சம்பள உயர்ப்பது நீண்ட போராட்டம் இருந்தது.
ඒ උද්ඝෝෂණ නතර කිරීම සඳහා ආණ්ඩුව සහ වෘත්තීය සමිතිය අතර එකඟතාවයකට ආවා.
அந்த போராட்டத்தை நிறுத்துவதற்காக ஆசிரியர்களும் அரசாங்கம் இடையில் ஒப்பந்தம் ஒன்று இடம்பெற்றது.
අයවැය ලේඛනයට යෝජනාව ඇතුළු කරා.
எங்களது வரவு செலவு திட்டத்தில் யோசனைகள் முன்வைக்கப்பட்டது.
අයවැය යෝජනාවට ඇතුළු කරපු යෝජනාවේ
வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்ட யோசனைகளில்
පියවර කීපයකට වැටුප් වැඩි කරන්න එකඟ වුණා.
கட்டம் கட்டமாக சம்பளத்தை உயர்த்துவதற்கு அவர்கள் தீர்மானித்தார்கள்.
ඒ එකඟතාවය ඉටු කරන්න කියලා ගුරුවරු ඉල්ලන්නේ.
அந்த தீர்மானத்தை நிறைவேற்றப்படிதான் ஆசிரியர்கள் கேட்கின்றார்கள்.
අයවැය යෝජනාවට ඇතුල් කරපු යෝජනාව ඉටු කරන්න කියලා ඉල්ලනවා.
வரவு செலவு திட்டத்தில் சேர்த்து கொண்டதை அமுல்படுத்தப்படிதான் கேட்கின்றார்கள்.
හැබැයි ආණ්ඩුව ඒකට උනන්දුවක් දක්වන්නේ නැහැ.
அதற்கு அரசாங்கம் உற்சாகம் அளிப்பதில்லை.
හැබැයි රනිල් වික්‍රමසිංහට කෝටි අටසිය හැත්තෑ පහක් වෙන් කරනවා.
ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எண்ணூற்றி அறுபத்தஞ்சு கோடி ஒதுக்குகின்றார்.
අයවැය ලේඛනය වෙන් කරන්නේ නැතුව
அதாவது வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்காமல்,
පරිපූරක ඇස්තමේන්තුවක් ගෙනල්ලා.
அதாவது மேலதிகமாக ஒரு கொண்டு வந்து,
ඒ කියන්නේ අයවැය ලේඛනයෙන් යෝජනාවක් ඉදිරිපත් කරලා මුදල් වෙන් කරාට පස්සේ
அதாவது வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கி அதற்கான முதல்களை ஒதுக்கிய பிறகு
ඒ යෝජනාව ඇතුළේ රනිල් වික්‍රමසිංහට කෝටි අටසිය හැත්තෑ පහක් වෙන් කරලා තිබ්බේ නෑ.
அந்த யோசனையில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எண்ணூற்றி அறுபத்தஞ்சு கோடி ஒதுக்கி இருக்கவில்லை.
ඒක අයවැය ලේඛනයේ නැති යෝජනාවක්.
அது வந்து வரவு செலவு திட்டத்தில் இல்லாத ஒரு யோசனை.
හදිසිය පාර්ලිමේන්තුවට ගෙනල්ලා කෝටි අටසිය හැත්තෑ පහක් වෙන් කරගන්න.
அதை பார்லிமன்றத்துக்கு மீண்டும் புதிதாக கொண்டு வந்து
ගුරුවරුන්ට අයවැය ලේඛනයේ තියෙන යෝජනාව නෑ. රනිල් වික්‍රමසිංහට අයවැය ලේඛනයේ නැතිව සල්ලි වෙන් කරගන්නවා.
ஆசிரியர்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் இருப்பதை கொடுக்க முடியாது. ஆனால் வேறாக பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து தனக்கு தேவையான நிதியினை அவர் ஒதுக்கிக் கொள்கின்றார்.
රනිල් වික්‍රමසිංහට රට යන්න අයවැය ලේඛනයෙන් සල්ලි වෙන් කරා.
ரணில் விக்ரம அவர்கள் வெளிநாடு செல்வதற்கு வரவு செலவு திட்டத்திலே காசு ஒதுக்கப்பட்டது.
මොකද වුනේ?
என்ன நடந்தது?
වෙන් අවුරුද්දට වෙන් කරපු සල්ලි මාස හතරෙන් ඉවර කරා.
ஒரு வருடத்திற்கு ஒதுக்கிய காசை நான்கு மாதத்திலே அவர் முடித்து விட்டார்.
අයවැය ලේඛනයෙන් වෙන් කරපු සල්ලි ඉවරයි.
வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கிய காசு முடிந்து விட்டது.
හැබැයි මොකද කරේ?
ஆனால் என்ன நடந்தது?
අලුතෙන් ආයේ කෝටි විස්සක් වෙන් කරා.
புதிதாக இன்னும் இருபது கோடி ஒதுக்கி கொண்டார்.
අයවැය ලේඛනේ නැතුව.
அது வரவு செலவு திட்டத்தை இல்லாமல்.
හැබැයි ගුරුවරුන්ට අයවැය ලේඛනයකින් සම්මත වුණ යෝජනාවන් ඉටු කරන්නේ නෑ.
ஆனால் ஆசிரியர்களுக்கு அது வரவு செலவு திட்டத்திலே இருந்த யோசனைகளுக்கு அவர்கள் நிறைவேற்றவில்லை.
රනිල්ලට රනිල්ලට අයවැය ලේඛනයෙන් නැති සල්ලි නේද ඒගොල්ලෝ සම්මත කරගන්නවා.
ரணிலுக்கு அது வரவு செலவு திட்டத்தில் இல்லாததை அவர்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள்.
ඡන්ද කරන්න මන්ත්‍රීවරුන්ට සල්ලි බෙදන කෝටි එකසිය විස්සක්.
தேர்தல் செய்வதற்காக மந்திரிமார்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி கொடுக்கின்றார்.
අයවැය ලේඛනයෙන් වෙන් නොකළ සල්ලි.
இது ஒதுக்கப்படாத பணம்.
ඒ කියන්නේ ඇයි?
ஏன் என்று இதுவை அவர்களிடம் தான் பிடி இருக்கிறது.
හැන්ද තියෙන ඒගොල්ලෝ ගාව. ඒගොල්ලෝ ගාව මොකද කරන්නේ?
அவர்கள் என்ன செய்கின்றார்கள்?
ඒ හැන්දෙන් ඒගොල්ලෝ බෙදා ගන්නවා.
அதில் அந்த அந்த கரண்டியிலே அவர்கள் பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
ඒ නිසා ගුරුවරු සාධාරණ උද්ඝෝෂණයක් කරා.
ஆசிரியர்கள் சாதாரணமான ஒரு போராட்டத்தை செய்தார்கள்.
තමන්ගේ මේ වැටුප වැඩි කරලා දෙන්න කියලා.
தங்களது வேதனத்தை உயர்த்தி தரும்படி அவர் உரையாடினார்கள், கடிதங்கள் கொடுத்தார்கள், போராட்டங்கள் செய்தார்கள்.
සාකච්ඡා කරා. ලියුම් ඉදිරිපත් කරා. උද්ඝෝෂණයක් කරා. රනිල්ගේ උත්තරේ මොකද්ද?
ரணிலிட பதில் என்ன?
ජල ප්‍රහාර, කඳුළු ගෑස්, බැටන් ප්‍රහාර.
கண்ணீர் புகை, நீர்த்தாரை பிரயோகம், பேட்டன் பாறை.
හැබැයි රනිල්ට ඒ උත්තරේ ඒ විදිහට උත්තරයක් දෙන්න පුළුවන් වෙන්නේ මොකක් නිසාද?
ரணில் அவ்வாறான ஒரு பதிலை ஏன் தருகிறார்?
එයා ජනාධිපති නිසා.
அவர் ஜனாதிபதி என்பதால்.
එයාට ගුරුවරුන්ට බැටන් පහර එල්ල කරන්න පුළුවන්, වතුර ගහන්න පුළුවන්,
அவர் ஆசிரியர்களுக்கு கண்ணீர் புகை, அதே மாதிரி நீர்த்தாகம் செலுத்த முடியும்.
කඳුළු ගෑස් ගහන්න පුළුවන් බලය එයා ගාව නිසා.
கண்ணீர் புகை அடிக்கக்கூடிய பலம் அவரிடம் இருக்கதால்
හැබැයි රනිල් එකක් මතක තියාගන්න. ගුරුවරුන්ගේ අතට එනවා.
மக்கள் ஆசிரியர்களிடம் வரும்.
රනිල් ඉන්නේ මොකක් කරන්ද?
ரணில் எதனால் இருக்கின்றார்?
බැටන් පොල්ල අරගෙන.
பேட்டன் பொல்ல கையில் வைத்திருக்கிறார்.
රනිල් ආවේ මොකක් අරගෙනද?
ரணில் எதை எடுத்துக்கொண்டு வந்தார்?
කඳුළු ගෑස් අරගෙන.
கண்ணீர் புகைகளை எடுத்துக்கொண்டு.
රනිල් ආවේ මොකක් අරගෙනද?
ரணில் எதை எடுத்துக்கொண்டு வந்தார்?
වතුර පහර අරගෙන.
நீர்த்தார பிரயோகங்களை எடுத்துக்கொண்டு.
ඔබ යන්නේ මොකක් අරගෙනද?
நீங்கள் எடுத்து எதை எடுத்துக்கொண்டு போக போறீர்கள்?
ඡන්ද කාඩ් එකයි හැඳුනුම්පතයි අරගෙන.
நீங்கள் தேர்தல் கார்டை எடுத்துக்கொண்டு, ஐடென்டி கார்டை எடுத்துக்கொண்டு தான் போக போறீர்கள்.
බේර ගන්න ඕන මේ ගනුදෙනුව.
இதை கட்டாயம் நாங்கள் காப்பாற்றிக் கொள்ளவே வேண்டும்.
කවුරු හරි ගුරුවරයෙක් කල්පනා කරනවා නම්
யாராவது ஒரு ஆசிரியர் தீர்மானிப்பார் என்றால்
නේද? රනිල් වික්‍රමසිංහට කතරයක් ගහන්න ඕන කියලා.
ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவருக்கு கொடுக்கின்ற கண்ணீர் புகை
එයාට හිතෙන කඳුළු ගෑස් සුවඳ විලවුන් වගේ.
அது வாசனை திரவியம் போன்றது.
නැත්තම් ගහන්න බෑ මේ ශරීරේ.
இல்லை, இந்த முறை அடிக்க முடியாது.
නේද? කවුරු හරි හිතනවා රනිල් වික්‍රමසිංහට කතරයක් ගහන්න ඕන කියලා.
யாரா நினைப்பாரா ரணில் விக்ரமசிங்க வாக்களிக்க?
බැටන් පොළ පහර හිතෙන්නේ මසාජ් එකක් වගේ.
பேட்டன் அடிப்பது உங்களுக்கு ஒரு மசாஜ் செய்வது போல.
එහෙම නෑනේ.
அப்படி இல்லை தானே?
එහෙනම් මොකද කරන්න ඕන?
அப்படின்னா என்ன செய்ய வேண்டும்?
මේ රටේ දෙලක් ලක්ෂ දෙකකට වඩා අධික ගුරු පරපුර සහතික වශයෙන් රනිල් වික්‍රමසිංහ පරාජයට පත් කිරීම සඳහා ඉදිරියට එනවා, වැඩ කරනවා, ඡන්දෙ දෙනවා කියලා අපිට දැඩි විශ්වාසයක් තියෙනවා.
ரெண்டு லட்சத்து ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள் நிச்சயமாக எங்களோடு ஒன்றிணைவார்கள் என்று எங்களுக்கு தெரியும்.
කරන්න ඕනේ නැද්ද? කරන්න ඕනේ නැද්ද?
அது செய்ய தேவையில்லையா?
කරන්න ඕන. මොකක් වෙනුවෙන්ද?
எதற்காக?
මම කියපු අර වෙනස වෙනුවෙන්.
இவர்கள் கூறிய அந்த மாற்றத்திற்காக.
මොකද අපි ඇති කරන්න ඕන වෙනස?
என்ன செய்ய வேண்டிய மாற்றம் அது?
එකක්, අපේ රටේ විශාල ව්‍යසනයක් බවට පත් වෙලා තියෙන මේ ජාතිවාදය.
ஒன்று, எங்கள் நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கின்ற இந்த இனவாதம்,
අපේ රටේ මුළු දේශපාලනයම ජාතිවාදය මත පදනම් වෙලා තියෙනවා.
எங்கள் நாட்டில் முழு அரசியலும் இனவாதத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது.
දකුණේ දේශපාලනයක් කරනවා
வடக்கிலே ஒரு அரசியல் செய்யப்படுகிறது,
දෙමළ අයට විරුද්ධව,
தெற்கிலே ஒரு அரசியல் செய்யப்படுகிறது தமிழருக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக.
නැත්තම් මුස්ලිම් අයට විරුද්ධව. ඒක තමයි දකුණේ දේශපාලනය.
அதுதான் தெற்கிலே செய்கின்ற அரசியல்.
නැගෙනහිර දේශපාලනයක් කරනවා
கிழக்கு மாகாணத்திலே ஒரு அரசியல் செய்கிறது, சிங்களவர்களுக்கு எதிரான அரசியல்.
සිංහලට අර විරුද්ධ වෙන්න ඕන කියලා. උත්තර දේශපාලනයක් කරනවා දකුණට විරුද්ධව.
வடக்கிலே ஒரு தெற்குக்கு எதிரான ஒரு தேசிய.
අපේ රටේ මොකද වෙලා තියෙන්නේ?
எங்கள் நாட்டில் என்ன நடக்கிறது?
සමගි දේශපාලනයක් නෑ.
ஒரு ஐக்கியமான சந்தர்ப்பம் இல்லை.
අපේ රටේ දේශපාලනය මොකද්ද තිබුණේ? පැරණි දේශපාලනය.
எங்கள் அரசியல் எவ்வாறு இருந்தது?
එකිනෙකාට එරෙහි දේශපාලනය.
ஒவ்வொருக்கு எதிரான அரசியல் இருந்தது.
දෙදහස් දහනවයේ ගෝඨාභය රාජපක්ෂගේ ජයග්‍රහණය තියෙන මොකක් මතද?
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்சவின் வெற்றி எதில் இருக்கிறது?
මුස්ලිම් ජනතාවට එරෙහි දේශපාලනයක් මත.
முஸ்லிம்களுக்கு எதிரான அரசியலில்.
එහෙම නෙවෙයිද?
அப்படித்தானே?
වඳ කොත්තු තිබුණා.
அந்த கொத்து இருந்தது, அந்த நேரம் இருந்தது, மலட்டு கொத்துகள் இருந்தது, வைத்தியர்கள் இருந்தார்கள்.
වඳ ඇඳුම් තිබුණා. වඳ දොස්තරලා හිටියා. ඒකනේ දේශපාලනය.
அதுதான் அரசியலாக இருந்தது.
අනෙකාට එරෙහි දේශපාලනය.
மற்ற கிழக்கு மாகாணத்திலும் என்ன இருந்தது?
ඊටත් මොකද කරන්නේ? දකුණේ ගෝඨාභය දිනුවොත් මුස්ලිම් ජනතාව අනාථ වෙනවා.
கோட்டாபய தெற்கிலே வெற்றி பெற்றால் முஸ்லிம் மக்கள் அனாதையாகிடுவார்கள், அதனால் வெற்றி பெற வேண்டும் ஹக்கீமை என்று குறிப்பிட்டார்கள்.
ඒ නිසා දිනවන්න ඕන හකීම් කියනවා. කිව්වේ නැද්ද?
சொல்லவில்லையா?
මොකද වෙලා තියෙන්නේ?
என்ன நடந்திருக்கிறது?
එකිනෙකාට ඇන කොටා ගන්න සලස්වන දේශපාලනය.
ஒவ்வொருவரை சண்டை பிடித்துக் கொள்ளக்கூடிய அதே அரசியல்கள்.
ඒ දේශපාලනය වැරදි.
அது பிழையான ஒரு அரசியல்.
අන්න ඒ දේශපාලනය වෙනස් කරන්න ඕන.
அந்த தே- அரசியலை மாற்ற வேண்டும்.
අන්න වෙනසක්.
அதுதான் மாற்றம்.
මොකද්ද වෙනස?
என்ன மாற்றம்?
එකිනෙකා කොටවන දේශපාලන වෙනුවට,
ஒவ்வொருவரை தாக்கிக் கொள்கின்ற அரசியலுக்கு பதிலாக,
සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයා කොටවන දේශපාලන වෙනුවට,
முஸ்லிம் தமிழ் சிங்கள மக்களை வேறுபடுத்துகின்ற அரசியலுக்கு பதிலாக
සිංහල දෙමළ ජනයා සමගි කරන දේශපාලනය.
அனைவரையும் ஒற்றுமைப்படுத்துகின்ற ஒரு அரசியல்.
අන්න ඒක තමයි වෙනස. ජාතික ජනබලවේගය ඇති කරන වෙනස.
அந்த மாற்றம் தான் தேசிய மக்கள் சக்தி ஏற்படுகின்ற வென- வித்தியாசம்.